அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இருபத்தி ரெண்டரை சென்ட்டுங்க. ரோடு பேஸு ஒரு எண்பது அடிங்க. தார் ரோடு பேஸ், கட் ரோடு பேஸுங்க. இந்த கம்பி வேலி போட்டது அப்படி சச்சாரமாக வந்துடுங்க. விவசாயத்துக்கு கரையத்தில் தான் இருக்குதுங்க. நம்ம வீட்டு மனையாகவும் யூஸ் பண்ணலாம், வேறு பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இது அமைஞ்சிருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் செட்டிபாளையங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. அதாவது ஈரோட்டிலேருந்து கோபி செட்டிப்பாளையம் போகிற பைபாஸ் ரோட்டிலேருந்து தம்பிக்கிளையங்கோயில் போகிற வழியில் இது அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சென்ட் வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாரு. விலை குறைச்சி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கூப்பிடுங்க. இடம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.